ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரவை அரிசி மாவு போட்டு சூப்பராக ஒரு பூரி சுடலாம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நானும் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன். இதுக்கு சைடிஷ் வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு ரவையை எடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன கப்பு அளவு ரவையை வந்து நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ரவை இது ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா மைய மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நல்லா மைய இருக்குது பாருங்கள். இப்போ இதை தட்டில் கொட்டிக்கலாம். இது கூட சால்ட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பட்டர் இருந்ததுன்னா பட்டர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. நான் காய்ச்சின எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கினேன். தண்ணி வந்து கொஞ்சம் தெளித்து தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய வேணாம், இந்த அளவுக்கு பிசைஞ்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் வீட்லேயே பன்னீர் செஞ்சுருக்கேன். இந்த பன்னீர் வந்து பாதி மட்டும் எடுத்து நான் வந்து இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறேன். பன்னீர் வந்து பாதி கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அந்த பச்சை வாசனைலாம் போகும். வறுத்து எடுத்துக்கின்னு அதே கடாயில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போடுறேங்க. அந்த வெங்காய தக்காளிலேயே வந்து கஸ்தூரி நம்ம மேத்தி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போடுறேன். கூட வந்து ஒரு 5 முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. திடீர்னு காலி ஆகிட்டு இருக்கு, கவனிக்காத விட்டுட்டுக்கிறேன். வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். ஆற வச்சு அரைச்சிட்டு அதே கடாயில் கொஞ்சம் பட்டர் போடுறேங்க. அரைச்ச விழுதை வந்து இதில் ஊற்றி நம்ம வதக்கிக்கலாம். நிறைய தண்ணி நம்ம முதலே ஊற்றிட்டோம்னா அது சுண்டி வர்றதுக்கு டைம் ஆகும். அதனால் முதல்ல அந்த கிரேவியை மட்டும் நம்ம வதக்கிட்டு மசாலா வந்து குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், மிளகுத்தூள், வெறும் மிளகாத்தூள் இதை எல்லாமே போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போது மிக்சி ஜாரில் நம்ம வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றலாம். நான் காய்ச்சின எண்ணெயை வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் பட்டர் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட்டரே நீங்கள் எல்லாமே போட்டு கூட செய்யலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடிட்டு வதக்கி வச்சுருந்த பன்னீரையும் கொத்தமல்லியும் நான் போட்டுட்டேங்க. கொஞ்சம் வீடியோ ஆன் பண்ணாமல் போட்டுட்டேன். இப்போ இது கூட இதில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கஸ்தூரி மேத்தி வந்து நம்ம நல்லா கையில் கசக்கி திரும்பவும் இது மேலேயே நம்ம தூவி விட்டோம்னா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடிங்க. இப்போ அதை அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த ரவை அரிசி மாவு சப்பாத்தியை நம்ம நல்லா சின்ன எவ்வளோ ஷேப் வேணுமோ அந்த ஷேப் எடுத்து நீங்கள் வந்து உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் உருண்டை பண்ணி தரட்டி வச்சுட்டேன். கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாவு வந்து பிசைகிற நேரத்தில் பட்டர் வந்து நீங்கள் போட்டு பிசைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். அப்படியும் நல்லா தான் இருந்தது, இன்னும் சாஃப்டாக இருந்திருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் எல்லாமே பூரி வந்து தட்டி எடுத்துட்டேன். ஒன்று ஒன்றா போடுறேன். நல்லா குண்டு குண்டாக உப்பி வருது பாருங்க. சூப்பரான பதம். எண்ணெய் கோக்காமல், எண்ணெய் கோத்துக்கும் இல்லையா, சில சில நேரத்துலலாம் சில பூரி பண்ண சொல்லலாம். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா குண்டு குண்டாக அழகாக வந்திருக்குங்க. சூப்பராக இருந்தது. எல்லா பூரியும் நான் சுட்டுட்டேன். எவ்வளோ நல்லா எண்ணெய் கோத்துக்காமல் எப்படி இருக்குது பாருங்கள், குண்டு குண்டாக. இது கூட நம்ம பன்னீர் வச்சு பன்னீர் கிரேவி வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு நம்ம பிச்சு பார்க்கலாம். பூரி நான் ஃபஸ்ட் டைம் தாங்க செஞ்சேன். நானும் சாஃப்டாக தாங்க இருக்குது. இன்னும் நம்ம பட்டர் போட்டு நம்ம பண்ணோம்னா இன்னும் நல்லா மெத்துன்னு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.